உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது செய்வினை பாதிப்பு யாருக்கு ஏற்படும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். இதை எழுதியவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் VG Krishnarao. செய்வினை என்றால் என்ன? முன் ஜென்மம் வினையால் எதிரிகளை பெற்று இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கும் துன்பமே செய்வினை. நாம் செய்த வினையால் நம்மை வீழ்த்த எதிரி எடுக்கும் ஆயுதம் செய்வினை. ஒருவருடைய முன்னேற்றத்தை தடுப்பது செய்வினை. ஒருவரின் உடல் நலனை வருந்தச் செய்வது, குடும்பத்தில் நிம்மதியை கெடுப்பது, வருமானத்தை தடை செய்வது, மன நிம்மதி இல்லாமல் செய்வது, இவை செய்வினையின் நோக்கங்களாக இருக்கின்றது. இதனை செய்வினை பாதிப்பு என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த செய்வினையானது எல்லோரையும் பாதிக்குமா? இதுதான் கேள்வி. ஒருவரின் ஜாதகத்தில் சந்திரன் பாதிக்கப்பட்டு இருந்தால், அதாவது சந்திரன் நீச்சம் அடைந்திருந்தால், 6, 8, 12 இடங்களில் மறைந்திருந்தால் இந்த பாதிப்புக்கு ஆளாகின்றார்கள். சந்திரன் நீச்சம் அடைந்து அந்த வீட்டுக்குரிய கிரகம் பலம் பெற்றால் பயம் இல்லை. 6, 8, 12 சந்திரன் சுப பார்வை சுப சேர்க்கை பெற்று இருந்தாலும் பயமில்லை, பாதிப்பு இல்லை. பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்கின்ற 5ஆம் இடம் பலம் குறைந்திருந்தாலும் கண் திருஷ்டி செய்வினை பாதிப்பு உண்டாகும். இன்னும் ஆழமாக இந்த செய்வினை பற்றி ஆராய்ந்தால் பூர்வீகத்தில் செய்த வினைத்தான் தற்போது செய்வினையாக பாதிக்கின்றது. ஒருவன் தெரியாமல் அல்லது தெரிந்து செய்த வினையே அவனை பாதிக்கின்றது. அப்பன் வாங்கிய கடன் பிள்ளையை பாதிப்பது போல் பூர்வீகத்தில் செய்த தவறு இந்த ஜென்மத்தில் நல்லவனாக இருந்தாலும் அது சற்று தூண்டிவிட்டு செல்லும். நான் யாருக்கும் கெடுதல் செய்யவில்லையே, யாருக்கும் துரோகமும் செய்யவில்லையே, எனக்கு ஏன் இப்படி ஏற்படுகிறது என்று கேட்டால், நீங்கள் முன்னேறக்கூடாது என்று ஒருவர் செய்துவிட்டால், அம்பாள் அருளால் அது நிவர்த்தி செய்யப்பட்டால் உன்னை பிடித்த வினை ஏவியவனை பிடித்து வாட்டும். இதுதான் சத்தியம். சுவற்றில் பந்து பட்டு எறிந்தவன் கைக்கே திரும்பும், அதுபோல்தான் செய்வினை. பாதிப்பு வந்தாலும் கவலை இல்லை. கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்வதாலும் நேர்த்தி கடன்களாலும் சில பரிகாரங்களாலும் நிச்சயம் பாதிப்பை தீர்க்க முடியும். ஆகவே ஐயோ நமக்கு செய்வினை செய்து விட்டார்களே என்று பயமோ கவலையோ வேண்டாம். எதற்கும் ஒரு தீர்வு உண்டு. மண் நன்றாக இருந்தால் மரம் வளரும். எண்ணங்கள் செயல்கள் நன்றாக இருந்தால் செழிப்பான வாழ்க்கை உண்டு. நாம் எண்ணமே ஏற்றம் தரும். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
மேலும் இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.